ஹாய் உறவுகளே, வணக்கம். இனிய காலை வணக்கம். இது வெங்காய கத்திரி, அது வாழை. வெங்காயத்துக்கு தண்ணி பாயுது. சின்ன வெங்காயம், சின்ன வெங்காயத்துக்கு தண்ணி பாயுது பாருங்கள். சின்ன வெங்காயம் போட்டிருக்கிறோம். இது வீட்டுக்கு மட்டும், சேல்ஸுக்கு இல்லை. அதே மாதிரி கத்திரியும் சேல்ஸுக்கு கிடையாது, வீட்டுக்கு மட்டும். நம்ம வந்து வச்சு கொண்டு போனோம்னா ரேட்டு இல்லை. நாம் வாங்கினா நூறுரூவா நூற்றம்பது ரூபான்றாங்க. அதனால் வீட்டுக்கு மட்டும் இப்போதைக்கு போட்டிருக்கிறோம். பாருங்கள், சின்ன வெங்காயம் மா டிசம்பர் இருபத்தஞ்சி, ஜனவரி இருபத்தஞ்சி, ஒன்றரை மாதம் ஆகுது சின்ன வெங்காயத்துக்கு. இன்னும் ஒரு இன்னொரு ஒன்றரை மாதம் போச்சுன்னா, இன்னொரு மாதம் போச்சுன்னா பிடுங்கலாம். பாருங்கள், தண்ணியை வாய்ச்சிக்கிறோம். அங்கே தெரிகிறதெல்லாம் அந்த பூசணி. பூசணிலேயே பூசணின்னா தெரியுதா? வெங்காயம் வந்து வெங்காயம் உற்பத்தி ஆயிடுச்சு பாருங்கள். சின்ன வெங்காயம் மண் அரைச்சதுனால தெரியுது. இன்னும் காய் ஊறும். இது வந்து எதுனா பூசணி இல்லை, வெண்பூசணி இல்லை, ஏதோ சொல்லுவாங்களே, இதான் வரேன். தண்ணியை தண்ணியை தண்ணி வாஞ்சிருச்சு, தண்ணியை திருப்பி விட்டு வரேன். இதுலேயே தக்காளியும் போட்டிருக்கிறோம். தக்காளி அதிகமாக இல்லை, தக்காளி வீட்டுக்கு மட்டும்தான். காய் காய்ச்சிக்கிச்சு. இது மாதிரி எல்லாம் ஒரு இருபது முப்பது செடி சுற்றி வர வச்சுருக்குறோம். வீட்டுக்கு வீட்டு யூஸுக்கு மட்டும் தக்காளி, வீட்டு யூஸுக்கு மட்டும். காய் வெடிச்சுக்கிச்சு பாருங்க. இன்னும் ஒரு மாதம் போச்சுன்னா காய் நல்லா ஊறிக்கும். தெரியுதுங்களா? விவசாயம் யார் யாருக்கு விவசாயம் பிடிக்கும், விவசாயம் பிடிக்கிறீங்க கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். உங்கள் சப்போர்ட். நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். பாய்.